அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இன்று நாகப்பட்டினம் ஐசக் நியூட்டன் பொறியியல் கல்லூரி மாணவி தே நர்மதா அவர்கள் சாவித்திரிபாய் புலே பற்றி உரையாற்றுகிறார். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேரிடனும், கட்டி இழுத்து கை கால் முறிந்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடனும், கொங்கு தமிழை பேச மறப்பேன் என்று கூறி இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் இந்த ஆறு தமிழச்சியின் புரட்சி கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் தே நர்மதா. இன்னைக்கு நாம இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கு பெண்களுக்கென்று தனி பள்ளி கல்லூரிகள் நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல்வேறு துறைகளில் பெண்கள் சாதனை செய்துகிட்டு இருக்காங்க. ஆனா இதற்கெல்லாம் வித்து எங்கே, எப்போது, யாரால் விதைக்கப்பட்டது என்று நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நடிப்புல சிறந்த நடிகையர் திலகம்னா சாவித்திரின்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இன்னைக்கு பெண் ரோட்டுல சுதந்திரமா நடக்கிறதுக்கு அன்னைக்கு ரோட்டுல சேத்தாலும் மலத்தாலும் அடி வாங்கிய சாவித்திரிபாய் புலேவை எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நான் புத்தகத்தை கையில் எடுக்கணுங்கிறதுக்காக சீர்திருத்தம் என்னும் சாட்டையை பதினெட்டாம் நூற்றாண்டில் கையில் எடுத்தவர் தான் இந்தியாவின் இரும்பு பெண்மணி சாவித்திரிபாய் புலே அவர்கள். அது பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி. ஒரு பெண் ரோட்டில் நடந்து செல்லும் பொழுது அவள் மீது கற்களும் சேரும் மலமும் குப்பைகளும் கொட்டப்படுகின்றன. ஆனால் அந்த பெண் எவ்வித சலனமும் இன்றி நடந்து செல்கிறார். அந்த பழைய ஆடையை களைந்து விட்டு புதிய ஆடையை உடுத்திக் கொள்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குடிநீர் மடு மறுக்கப்பட்ட பொழுது தன்னுடைய வீட்டிலேயே கிணறு வெட்டி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குடிநீர் வழங்குகிறார். பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு தற்கொலைக்கு முயன்ற பனிரெண்டு வயது பெண்ணின் குழந்தையை தத்தெடுத்து மருத்துவராக்குகிறார். தன்னுடைய கணவனின் உடலின் அருகே கூட வரக்கூடாது என்று சொன்னவர்களை தன்னுடைய அனல் பார்வையினால் எரித்து கணவரின் உடலுக்கு கொள்ளி வைத்து அனைத்து சடங்குகளையும் செய்கிறார். தொட்டால் பரவும் என்று சொல்லப்பட்ட பிளேக் நோய் பரவிய அக்காலகட்டத்தில் நோயாளிகளை தன் தோளில் சுமந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அந்த நோயை தான் வாங்கி கொண்டு உயிர் மறித்த முதல் பெண்ணிய போராளிதான் இன்று இந்த சமுதாயம் உச்சரிக்க மறுத்த அல்லது மறந்த இந்தியாவின் இரும்பு பெண்மணி சாவித்திரிபாய் புலே அவர்கள்.
யமன் கிட்ட போராடி கண கணவனை மீட்ட அந்த சாவித்திரியை தெரிஞ்ச அளவுக்கு கூட கணவன் இறந்த பிறகு இன்னொரு கணவனை தேடாமல் கணவனின் கனவுகளை கொள்கைகளாய் கொண்டு வாழ்ந்த சாவித்திரிபாய் புலேவை பத்தி தெரியாம போயிட்டு. இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார், இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி யார் என்ற பொது கேள்விகளை நம் பொது புத்தியில் உணர்த்திய இந்த சமுதாயம் உச்சரிக்க மறந்த ஒரு பெயர் தான் சாவித்திரிபாய் புலே. அன்னைக்கு கல்விங்கிறது எல்லாருக்கும் பொதுவா இல்லை. ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பிராமண பெண்கள் உட்பட அனைத்து பெண்களுக்கும் கல்வி மறுக்கப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கல்வி பயின்றவர் தான் சாவித்திரிபாய் புலே. அன்னைக்கு அந்த கால வழக்கப்படி சிறு வயதிலேயே அவருடைய பெற்றோர்கள் அவரை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. குழந்தை திருமணம்ங்கிறது எல்லாருக்கும் கொடுமையா இருந்த காலகட்டத்துல சாவித்திரிபாய் புலேவுக்கு மட்டும் அது ஒரு திருப்பு முனையாக இருந்தது. ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஒரு சமூக சீர்திருத்தவாதியான ஜோதிபாய் புலே அவர்கள். பெண் கல்வியை அன்றே விதைத்தவர் அவர். புரட்சி என்பது தன்னுடைய வீட்டிலே ஆரம்பிக்க வேண்டும் என்று தன்னுடைய மனைவியை கல்வி கற்க அனுப்பினார். வெளியில் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட பொழுது வீட்டிலேயே தன்னுடைய மனைவிக்கு நான்கு வருடங்கள் கல்வி புகட்டி அவரை ஒரு ஆசிரியராக தரம் உயர்த்துகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறில் தான் உருவாக்கிய பள்ளியில் ஜோ ஜோதிபாய் புலே சாவித்திரிபாய் புலேவை தலைமை ஆசிரியராக நியமிக்கிறார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பது ஒன்பது பெண் மாணவர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட புனேவில் உருவாக்கப்பட்ட பள்ளியில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இருநூறு பெண் மாணவர்கள் படிப்பதற்கு தயாராக இருக்கின்றனர். இந்த சமுதாயத்தில் சமத்துவத்தை பரப்ப வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் தங்களுக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று சாவித்திரிபாய் புலே கூறினார். இது ஏன் இப்படி நடக்கிறது, இதை ஏன் நான் செய்ய வேண்டும் என்று பெண்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்று கூறினார். ஒருவனுக்கு தான் அடிமை என்பதை உணர்த்திவிடு, பின்பு அவனாகவே கிளர்ந்து கொள்வான் என்ற அம்பேத்கரின் வாக்கிற்கு அன்றே செயல் வடிவம் கொடுத்தவர்தான் சாவித்திரிபாய் புலே. உலகத்திலேயே சிறந்த சொல் செயல்னு சொல்லுவாங்க. அப்படி ஜோதிபாய் புலேவின் சிந்தனைக்கும் சொல்லுக்கும் செயல் வடிவம் கொடுத்த இரும்பு பொன்மணிதான் சாவித்திரிபாய் புலே. இவர் ஒரு ஆசிரியராக மட்டுமில்லாமல் கவிதை எழுதுபவராகவும் இருந்தார். மராத்தியத்தின் நவீன கவிதை வடிவத்தை அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு பஞ்ச காலகட்டத்துல தன்னுடைய குழுவினரோட புனேவுல பணியாற்றி கொண்டிருந்தப்ப சாவித்திரிபாய் புலே அவர்கள் தன்னுடைய கணவனுக்கு எழுதிய அந்த கடிதங்கள் மிகவும் குறிப்பிடப்படுவன. காதல் கடிதங்கள் இல்லை அவை, காதல் இப்படியும் இருக்குமா என்று சமூகத்தின் பார்வையை மாற்றிய கடிதங்கள். சாவித்திரிபாய் புலே தன்னுடைய கணவருக்கு எழுதும் ஒவ்வொரு கடிதத்திலும் இறுதியிலும் எழுதுவாராம், இந்த சமுதாயம் நமக்கு எப்படிப்பட்ட தீமைகளை விளைத்தாலும் இடையூறுகளை கொடுத்தாலும் நம்முடைய செயலில் எந்த இடர்பாடும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று எழுதியிருப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணிய போராளி கொடிய நோயான பிளேக் நோய் பரவி கொண்டிருந்த பொழுது தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மரு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பிரிட்டிஷ் அரசாங்கம் மருத்துவம் தர மறுத்த பொழுது தன் வளர்ப்பு மரவான் மகனான மருத்துவரை ஊருக்கு வெளியில் ஒரு மருத்துவமனையை உருவாக்க செய்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் அங்கே மருத்துவம் வழங்கினார். அப்படி நோயாளிகளை தன் தோளில் சுமந்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வைத்தியம் பார்த்த பொழுது அந்த பிளேக் நோயால் தானும் பாதிக்கப்பட்டு உயிர் மறித்தார். அப்படி வாழ்வின் கடைசி தருணத்திலும் மக்களை நோக்கி சிந்தித்த அந்த பூ உலகின் சிற்பியை தான் இன்று இந்த சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மறதிங்கிறது ஒரு நோயாவே நம்ம நாட்டுல பரவிக்கிட்டு இருக்கு. தூத்துக்குடியில கண்ணால நடந்த துப்பாக்கி சுட்ட ஞாபகம் வச்சிருக்கிறவனை விட பிரியா வாரியாரோட கண்ணால நடந்த துப்பாக்கி சுட்ட ஞாபகம் வச்சிருக்கிறவன் தான் அதிகம். அன்னைக்கு ஜிமிக்கி கம்மல்ல ஜல்லிக்கட்டை மறந்தோம், ஜல்லிக்கட்டுல வாடி வாசல மறந்தோம், வாடி வாசல்ல நெடுவாசல மறந்தோம், நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை மறந்தோம், ஹைட்ரோ கார்பன் திட்டத்துல நீட் தேர்வை மறந்தோம், நீட் தேர்வுல அனிதாவை மறந்தோம், அனிதாவுல கஜா புயலை மறந்தோம். இன்னைக்கு மாஸ்டர் திரைப்படத்துல மத்த எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருக்கோம். வாழ்றதுக்கே அப்டேட் கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப வலிமை படத்துக்கு அப்டேட் கேட்டுட்டு இருக்க சூழல்ல தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வரலாற்றை ஒவ்வொரு மனிதனும் தேடி தேடி படிக்க வேண்டும். இனி ஒரு விதி செய்வோம். இனியேனும் சாவித்திரிபாய் புலே போன்ற சமூக ஆர்வலர்களை மறக்காமல் நம்முடைய வரலாற்றை நாம் தினம் தினம் படிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை, அற்றை தமிழ்தாய் இங்கு ஆட்சி புரியும் வரை மற்ற இனத்தாருக்கு மண்டியிடான் மாத்தமிழன். மண்டியிட்டால் மண்டியிட்டால் பிறப்பின் மேலையும் பெற்றோர் மேலையும் என சற்றும் தாழாமல் பறைசாற்று. நன்றி.